என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன இந்த பிள்ளை இன்னும் எந்திரிக்காம இருக்கு? நானும் எவ்வளோ நேரம் தான் குத்த வச்சு இப்படி உக்காந்துருக்கிறது?
டேய் நண்பா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன நண்பா இன்னும் எந்திரிக்காம இருக்கா?
அவ எந்திரிக்கும் போது எந்திரிப்பா. நீ ஏன் இப்படி கணத்துல கைய வச்சு உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்க?
இல்ல இல்ல, எந்திரிச்சதும் அவ ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கு. அதனாலதான் பக்கத்திலே உக்காந்துருக்கேன். நான் எங்க இருக்கேன்? நண்பா எந்திரிச்சிட்டா. நான் எங்க இருக்கேன்? நீயா? தள்ளி போ, தள்ளி போ. ஏய் பயப்படாத, எதுக்கு இப்படி பயந்துகிட்டு இருக்க? என்ன பார்த்தா உனக்கு என்ன பேய் மாதிரியா இருக்கு? யார் நீங்க? எதுக்கு என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்க? என்ன வீட்டுக்கு விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். ஐயய்ய, இந்தாம்மா, சும்மா அழுதுக்கே இருக்காத. வந்ததுல இருந்து பாக்குறேன், உன் அழுகு மூஞ்சிய பாக்குறதா எனக்கு வேலையா? சரி, எப்ப பாரு அழுதுக்கே இருக்கு.
நண்பா, ஏன்டா கோவப்படுற?
பின்ன என்னடா, கொஞ்சமாச்சும் பொண்ணு மாதிரி சிரிக்கிறாளா? எப்ப பாரு அழுதுக்கே இருக்கா.
இங்க பாருங்க, ஒழுங்கா என்ன விட்டுருங்க. என் ரவிக்கு தெரிஞ்சது உங்களை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
ஷோபா நண்பா, இந்த பொண்ணு என்னடா நம்மள காமெடி பீஸ் நினைச்சுக்கிச்சா?
பின்ன கட்டெரும்பு மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு முன்னாடி போய் நின்னா எப்படிடா காமெடி பீஸ்ன்னு தான் நினைக்கும். என்ன மாதிரி டெரரா இருக்கணும்.
டெரரா? நண்பா, அது உன் மூஞ்சில எங்க இருக்குன்னு கொஞ்சம் காட்டுறியா? ம், மூஞ்சில பாதிய துணியை போட்டு மூடிட்ட, மீதி இருக்குது இந்த வாய் மட்டும்தான். ம், அதை வச்சு நீ டெரருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
எனக்கு அது வாய் தெரியுது, உனக்கு அது கூட தெரியல. முழு மண்டையை ஹெல்மெட்டை போட்டு மறைச்சு வச்சிருக்க.
சரி சரி, அசிங்கப்படுத்தாத. சரி சரி, எந்திரிச்சதும் பல்லு விளக்கணும். உங்க அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கலையா? போய் பாத்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு வா, சாப்பிடலாம்.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு ஒண்ணு வேண்டாம். இங்க பாருங்க, உங்களுக்கு மரியாதையா நான் சொல்றேன், என்ன விட்டுடுங்க. உங்களை கையெழுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுங்க.
அதெல்லாம் உன்னை விட முடியாது. நீ இதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கணும். உன் வாழ்க்கையில இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்ப. அந்த கொஞ்ச நாள் சந்தோஷமா இரு.
என்ன உங்களுக்குலாம் என்ன வேணும்? என்ன வேணும்?
எங்களுக்கு ஒண்ணு வேணாம்.
எங்க பாஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
பாஸா? யாரு யார் அது?
அட என்னம்மா நீ கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கே இருக்க? இந்த மாதிரிலாம் கேட்டுட்டே இருந்தேன்னா எனக்கு மண்டை வெடிச்சு போயிரும் பாத்துக்கோ.
நீங்கெல்லாம் யாரு? பாக்குறதுக்கு மனுஷ மாதிரியே இல்லையே, யாரு நீங்கெல்லாம்?
ஏய் ஏய், யார பார்த்து மனுஷன்ற? உங்க வீட்டுல என்னன்னா திருடுங்கிற, இப்ப மனுஷன் மாதிரி இல்லைன்ற. நாங்க ஒண்ணும் மனுஷங்க கிடையாது, நாங்க ரோபோட்ஸ்.
ஆமா, நாங்க ரோபோட்ஸ். அழகா இருக்கோம்ல?
ரோபோட்ஸா? ரோபோட்ஸ் என்ன எதுக்கு கடத்திட்டு வந்தீங்க? நான் வீட்டுக்கு போகணும், என்ன எல்லாரும் தேடுவாங்க, தயவு செஞ்சு விட்டுடுங்க.
உன்னெல்லாம் யாரும் தேட மாட்டாங்க, ஏன்னா உன் ரூபத்துல எங்க பாஸ் அங்க இருக்காங்க.
என்ன உளறீங்க நீங்க? என்ன மாதிரியே எப்படி? காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராச்சும் இருக்கீங்களா? காப்பாத்துங்க, ஹெல்ப், என்ன யாராச்சும் காப்பாத்துங்க.
ஏய் இந்தாம்மா, நீ எவ்வளவு கத்துனாலும் இங்க யாருக்கும் கேட்காது.
காப்பாத்துங்க, ஹெல்ப்,
கத்திக்கே இரு. வா நண்பா, நம்ம போகலாம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன யாராச்சும் காப்பாத்துங்க.
கண்ணா, உங்க அக்காவை பாத்தியா எவ்வளவு நேரம் தூங்குறான்னு? என்னாச்சு இவளுக்கு இன்னைக்கு? ஆமா அக்கா பேட் கேர்ள். ஓடி போய் அவ வயித்துல குதிப்போமா? நான் தான் ஃபர்ஸ்ட். ஆ போ போ. எம்மா சனியனே, யார் மேல வந்து ஏறி குதிக்கிற? போய் தொலை. Hey you, come here. Hey Radha, என்னடி பண்ணிட்டு இருக்க? அச்சச்சோ, நம்ம ராதாவாச்சே. இப்போ நம்ம ரவி வீட்ல எல்லாம் இருக்கோம். பழக்க தோசத்துல நிலா மாதிரி நடந்துக்கிட்டேனே, இப்போ என்ன பண்றது? சரி சமாளிப்போம். என்னடி தூங்குறப்ப இப்படியா வந்து பயன்படுத்துறது? இது தப்பு இல்லை, அதான் கொஞ்சம் கண்டிச்சேன். அதுக்கு நீ குழந்தடி அவன் இப்படியா தூக்கி வீசி எறிவ? ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஆ அதான் ஒன்றும் ஆகலைல, குழந்தைங்கன்னா இவ்வளோ சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது. வர வர இவன் ஓவரா சேட்டை பண்ணிட்டு இருக்கான். அதான் குழந்தைங்கன்னா சேட்டை பண்ணதான் செய்யும், அதுக்கு என்ன? ம் சரி, நீ ஏன் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க? சீக்கிரமாவே எந்திரிச்சிருவியே. அது அது வந்து கொஞ்சம் நைட்டு தலைவலி, அதான் மாத்திரை போட்டு படுத்தேனா காலையில் எந்திரிக்க முடியல. ம் சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு வெளியே வா, அத்தை உன்னை கூப்பிட்டாங்க. எதுக்கு எதுக்கு என்ன கூப்பிடுறாங்க? எதுக்குன்னா காலையில சாப்பிட வேணாமா? நீ பாட்டுக்கு ரூம்குள்ளே இருக்கிறியா? ஆஹா சரி, நீ போ, நான் வரேன். ம் ஒன்றும் சரியில்லையே. என்னடி என்ன சரியில்லை? நீ மொத கண்ணாவை கூப்பிட்டு போ, நான் குளிச்சுட்டு வரேன். சீக்கிரம் வா கண்ணா, நீ வாடா, நம்ம போலாம். நான்சென்ஸ், காலையிலே வந்து கடுப்புகளை கிளப்பிட்டு இருக்குங்க. நிம்மதியா தூங்க விடுதுகளா? ஏ பிஜி, நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்குற? எல்லாம் என் தலை எழுத்து. என்கிட்ட ஒரு காலத்துல வேலை செஞ்சிட்டு இருந்த நாய் நீ, நீ வந்து என்ன கேள்வி கேட்குற? காலங்காத்தாலே வந்து உசுர வாங்குதுங்க. உங்களுக்கெல்லாம் இருக்கு, இனிமே தான் என் ஆட்டம் ஆரம்பம். யசோதா, மத்தியானத்துக்கு மட்டன் குழம்பும் சிக்கன் வறுவலும் வச்சிருவோம். அப்படியே மீன் வாங்கி பொரிச்சிருவோம், அதான் ரவிக்கு பிடிக்கும்.
சரிங்க அத்தை, எல்லாம் சொல்லியாச்சு, வாங்கிட்டு வர போயிருக்காங்க. வந்ததும் கடகடன் செஞ்சிடலாம்.
ஆ, மீன் குழம்பு மட்டும் ராதாவை பண்ண சொல்லு, சூப்பராக பண்ணுவா.
சரிங்க அத்தை, நம்ம சொல்லவே வேண்டாம், அவளே எடுத்து பண்ணிடுவா.
ஆமாம் ஆமாம், என்னால் இந்த கறி மட்டனு சிக்கனு இதெல்லாம் கடிச்சு மெண்டு திங்க முடியாது. மீன் என்ன சாஃப்டாக இருக்கும்ல, அதை அப்படியே செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கே, ஆஹா சொர்க்கம், ஏ சொர்க்கம்.
ஆனா அத்தை, வர வர உங்க அலும்பு தாங்கல. அடடே, என் செல்ல கண்ணாவுக்கு என்ன ஆச்சு? எதுக்கு அழுதுட்டே வரீங்க? என்ன ராதாவா? ராதா அப்படி பண்ண மாட்டாளே. சரிங்க வா, நீ என்ன பண்ண? பாத்தியா, தப்பு தானே. ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுவும் அவங்க மேலே ஏறிலாம் குதிக்கக்கூடாது. அவங்களுக்கு வலிக்கும்ல, பாவம்ல அக்கா நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பா. நீ போய் உடனே இப்படி வயிற்றுல ஏறி குதிச்சேன்னா என்னத்துக்காகும் சொல்லு? அதனால தான் அக்கா உன்னை திட்டியிருப்பா. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. போய் அக்கா கிட்ட சாரி கேளு, சரியா?
ஆஹா, குட்டி சத்தம் என்னத்தை போட்டு விடுதுன்னு தெரியலையே. என்ன ராதா, நல்ல தூக்கம் போல, உடம்பு கிடம்பு சரியில்லையா? இவ்வளோ நேரம் தூங்க மாட்டியே.
ஆமா ராதா, என்ன உடம்பு சரியில்லையா?
இல்லைங்க அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். நைட்டு கொஞ்சம் தலைவலி, அதனால டேப்லெட் சாப்பிட்டுட்டு படுத்தேன். அதான் காலையில் எந்திரிக்க முடியல.
ஓ, இப்போ தலைவலி எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல அத்தை.
சரி, காஃபி போட்டு தரவா, குடிக்கிறியா? வா வந்து உட்காரு.
ஆ. அக்கா, I'm sorry. சாரியா? எதுக்கு? நீ தூங்கிட்டு இருக்கிறப்ப உன் வயித்து மேல ஏறி குதிச்சேன்ல, அது தப்புன்னு யசோதாம்மா சொன்னாங்க. அதான் சாரி அக்கா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். ஆ சரி சரி, இதுக்கப்புறம் இப்படி பண்ணக்கூடாது. ம் போ, போய் படிக்கிற வேலையை பாரு.
என்னாச்சு ராதா, உம், ஒரு மாதிரியா பேசுகிற?
என்ன ஒரு மாதிரியா பேசுகிறேன்? நான் நல்லா தான் பேசுகிறேன்.
இல்லையே, ஏதோ ஒரு மாற்றமாகவே இருக்க. ஏதாச்சும் உடம்பு கிடம்பு சரியில்லையாம்மா? என்னன்னு சொல்லு.
அதான் சொல்கிறேன்ல, எதுவும் இல்லைன்னு. சும்மா சும்மா அதையே கேட்டுட்டு இருப்பீங்களா? ராதா, இப்போ அவ என்ன கேட்டுட்டா? உடம்பு சரியில்லைன்னு தானே கேட்டா. நானும் காலையிலேருந்து பார்க்குறேன், ஒரு மாதிரியாவே இருக்கியே. இது என்ன நெத்தியில கருப்பு பொட்டெல்லாம் வச்சிருக்க? கல்யாணம் ஆன பொண்ணுங்களே இப்படிலாம் வைக்கக்கூடாதுமா. போய் போய் சிகப்பு கலர் போட்டு வச்சுட்டு வா. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, அதனால நான் அதான் வைப்பேன். நான் ஏன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வைக்கணும்?
சரிம்மா சரி, இதுக்கேன் கோவப்படுற? நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே வை. சரி, இன்னைக்கு ரவி வரான் தெரியுமா?
ரவியா எப்போ வராரு?
மத்தியானம் வந்துருவாமா. உனக்கு தெரியாதா? உனக்கு சொல்லலையா ரவி?
இல்லத்த சொல்லலை. நான் இப்போதானே எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே வரேன், எனக்கு தெரியல.
ஓ சரிம்மா. ம் ரவிக்கு பிடிச்சதெல்லாம் மீ சிக்கன் மட்டன் மீன் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சமைக்கலாமா? அதுவும் மீன் குழம்புனா நீ நல்லா வைப்ப. ம் பாட்டி இப்போ தான் சொன்னாங்க, அவங்களுக்காக நீ மீன் குழம்பு செய், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன ராதா, என்னாச்சு, ஏன் எந்திரிச்சிட்ட? இல்லை, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியில் போகிறேன். நீங்களே எல்லாத்தையும் பார்த்து பண்ணிருங்க.
வெளியில் போறியா? எங்கம்மா போகிற?
அது ஒரு முக்கியமான வேலை விஷயமா போகிறேன், போயிட்டு வந்துடுவேன்.
இல்லை ராதா, ரவி.
என்னத்த இவ இப்படி போறா? என்ன ஏதாவது தப்பா எடுத்துக்கிட்டாலோ நம்ம பேசுனத?
இல்லையே, ராதா என்ன பேசினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாளே, அமைதியாக தான் இருப்பான். இன்னைக்கு காலையிலேருந்து ஆளும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை.
ஒருவேளை ரவி வீட்டில் இல்லைன்ட்டு ரொம்ப கவலையாக இருக்கா போல இருக்கு. சரி விடுங்கத்த, ம் ரவி வர வரைக்கும் அவள் போக்கில் இருக்கட்டும், நம்ம எதுவும் கேட்டுக்க வேணாம்.
ஆ சரிடி சரிடி, என்ன நினச்சிட்டு இருக்காளோ தெரியல. சோபா, இந்தாமா ராதா, உன் கண்ணுல கண்ணீர் தண்ணி தான் வச்சிருக்கியா, இல்லைன்னா கடல் தண்ணி வச்சிருக்கியா? எப்ப பாரு பொத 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 பொதன்னு வந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்குலாம் என்ன தெரியும்? நீங்களாம் மனுஷங்க கிடையாது, அதனால உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எதுவுமே இல்லை. ஆனா நான் அப்படி இல்லை, எனக்கு குடும்பம் இருக்கு, என் ஃபேமிலி என்ன பண்றாங்களோ, என் தம்பி என்ன தேடுவான். என்னோட புருஷன் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு பிசினஸ் விஷயமா, அவர் வந்துருவாரு. வந்ததும் என்ன காணான்னு தேடுவாரு. அவரை பார்க்காம என்னால இருக்க முடியாது. உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என்ன விட்டுடு. அடடா, இது நல்லா இருக்கே. ஆஹா, இங்க பாரு, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. நாங்களும் ஃபீலிங்ஸ்னால உருவாக்கப்பட்ட ரோபோட்ஸ் தான். அப்புறம் ஏன் என்னோட கஷ்டம் உனக்கு புரிய மாட்டுது? அதெல்லாம் புரியுது புரியுது. ஆனா நாங்க என்ன பண்றது? எங்க பாஸ் சொல்றதானே நாங்க கேட்க முடியும். பாஸா? அப்பதை பிடிச்ச பாஸ் பாஸ்ன்னு தான் சொல்றீங்க. யார் அந்த பாஸ்? என்ன ஏன் கடத்தி வச்சிருக்காங்க உங்க பாஸ்? ஆ அது வந்து இதோ எங்க பாஸே வந்துட்டாங்க, நீயே கேட்டுக்கோ. நீ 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 பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே என்ன மாதிரியே இருக்க. யாரு நீ? என்ன ஏன் கடத்தி வச்சிருக்க? உனக்கு என்ன வேணும்? ஆ, நான் யாருன்னு உனக்கு தெரியல? நல்லா பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? எனக்கு தெரியல, நீ யாரு? அப்படியே என்ன மாதிரியே இருக்க. நான் யாருன்னு இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. நான் தாண்டி உனக்கு வந்த யம. நிலாடி நிலா. ஞாபகம் இருக்கா? என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்னடி, நான் திரும்பி வருவேன்னு நீ எதிர்பார்க்கல? வந்தேல்ல, எப்படி ஆப்பு பழமா இருக்கா? நீ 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 நிலாவா? என்னால நம்பவே முடியல. நீ நீ எப்படி என்ன மாதிரியே? எல்லாம் என் ரவிக்காக தாண்டி. என் ரவி கூட வாழணும். அதுக்கு நான் உன்ன மாதிரியே இருந்தாதான் என்னால் முடியும். அதனால தான் உன்ன மாதிரியே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இப்போ உன் வீட்லேயே உன்னோட பெட்ரூம்லேயே நான் ராதாவா இருக்கேன் என் ரவி கூட வாழ்றதுக்கு. ஏன் ஏன் உனக்கு என் வாழ்க்கையை எப்படி பங்கு போட நினைக்கிறியே? உனக்கு வெக்கமா இல்லையா? எதுக்கு இப்படி என் வாழ்க்கையிலே வந்து விளையாடுற? உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏற்கனவே என்னை கடத்தி வச்சு என் வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாகாத மாதிரி நீ பண்ணிட்ட. இப்போ என் ரவியை என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு ஏன் பாக்குற? நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? ஏய், நீ எனக்கு என்னடி பண்ணல? ம், என்ன சொன்ன? ஓ ரவியா? ஓ ரவி இல்லடி, என்னோட ரவி. அவன் எனக்கானவன். எனக்கானவனை தாண்டி நீ பறிச்சுக்கிட்ட. என் வாழ்க்கையில தாண்டி நீ பங்கு போட வந்திருக்க. விடுவேனா நானு? என் ரவிக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் நான் போவேன். அதுக்காக தான் உன்ன மாதிரியே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிளானை நான் முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் தாண்டி என்னோட ஆட்டமே ஆரம்பம். அப்ப உன்னையே உயிரோட வச்சிருக்கேன்னு பாக்குறியா? இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நீ எனக்கு தேவைப்படுவ. அதுக்காக தான். அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை க்ளோஸ் பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்துக்கோ. அந்த கொஞ்ச நாள் எவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமா இந்த வீட்டில் நீ இருக்கலாம். தப்பிக்கணும்னு நினைக்காத, ஏன்னா இங்கே யாரும் வரமாட்டாங்க. இதுக்கப்புறம் உன்னோட சாப்டர் க்ளோஸ். ம், மனசுக்குள்ள நினச்சிக்கோ, ரவியை இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான்னு. உன்னை கை எடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடு, என் ரவியை விட்டுடு, எங்க வாழ்க்கையில வராத. உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன், நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன். ஆனா எங்க வாழ்க்கையில வராத. என் ரவியை எனக்கு கொடுத்துரு, எங்களை வாழ விடு. உன்னை கை எடுத்து கும்பிடுறேன், ப்ளீஸ். ஏய் சீ, நிறுத்து. ம், இந்த அழுது சீன் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். இவங்க கையெடுத்து கும்பிட்ட உடனே நாங்கள் இவங்களை விட்டுணுமா? என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா? இங்கே பாரு, இதுக்காக நான் கோடி கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன். என் அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுருக்கேன். ஏன்னா என் ரவி கூட நான் வாழணும். அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உனக்கு புரியலையா இன்னும்? ம், நீ ரவி வாழ்க்கையில இருந்து விலகிட்ட, விளக்க வச்சிட்டேன். நடக்காது, எதுவுமே நடக்காது.
நடக்காது, உன் பிளான் எதுவும் நடக்காது. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? என்ன மாதிரியே என்ன மாதிரியே மாறிட்டேனா உனக்கு ரவி கிடைச்சிருவாரா? ஏய் ஏய் என்னடி சொல்ற? லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்காத. நான் லூசு மாதிரி வளரல நிலா, நீ தான் லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க. உனக்கு புத்தி மழுங்கி போச்சு, நீ கிறுக்காயிட்ட. ஏய், அப்படியே சங்க பிடிச்சி நெரிச்சு கொன்றுவேன் பார்த்துக்கோ. வாய மூடு, வாய மூடு. என் ரவி எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். நீ நினைக்கிறது ஒரு காலும் நடக்காது. என் ரவி பக்கத்துல நீ போனாலே அவர் நீ ராதா இல்லைன்னு கண்டுபிடிச்சிடுவாரு. ஏய் ஏய் உன்ன எனக்கு வர கோபத்துக்கு என்ன நீ என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் நான் சொல்றது தான் உண்மை. நீ என் ரவி பக்கத்துல போனாலே அவரை நீ ராதா இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாரு. ஏன்னா என் ரவிக்கு நான் யாருன்னு எப்படி இருப்பேன்னு அவருக்கு தெரியும். என் மூச்சு காத்தும் போது கொண்டு அவருக்கு தெரியும். அதனால நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. பார்க்குறேன்டி, பார்க்குறேன், பார்க்கத்தானே போகிறேன். ம், இன்னைக்கே ரவி வர்றாரு, ஆன் the வே வந்துக்கிட்டு இருப்பாரு. உனக்கு உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன். இந்த நிலைமையில இருந்து கூட உனக்கு எவ்வளோ திமிருடி. இப்பவும் சொல்கிறேன், நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. ஓஹோ, அவ்வளோ தைரியமா இருக்கியா? சரி பார்க்குறேன், என்னதான் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். ஹேய், இவளுக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காதீங்க, பட்னி போடுங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் எல்லாம் கொடுத்தா போதும். Yes madam. ம், கவனமாக பார்த்துக்கங்க, நான் வர்றேன். Okay madam.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.